வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அகிலா கணேஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சுதந்திர தினத்தையொட்டி குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோருக்கு விருந்தளித்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. டெல்லி ராஷ்டிரபதி பவனில் நடந்த விழாவில் இந்தியாவுக்கான வெளிநாட்டு தூதர்களும் பங்கேற்பு. சுதந்திர தினத்தையொட்டி பஞ்சாப் மாநிலம் அட்டாரி வாகா எல்லையில் கொடியிறக்கும் நிகழ்வு. வீரர்களின் மிடுக்கான நிகழ்ச்சியை கண்டுகளித்த பொதுமக்கள். பள்ளி கல்லூரிகளில் நிலவும் நச்சுக்கருத்துகள் குறித்து ஆராய வேண்டும். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையிலான குழுவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தல். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக ஏழு நாட்களுக்கு தமிழ்நாடு, புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இமயமலை சுற்றுப்பயணத்தில் பாபாஜி குகையில் நடிகர் ரஜினி தியானம். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக மலையேறி சென்று தியானத்தில் ஈடுபட்டார். இனி விரிவான செய்திகள். சுதந்திர தினத்தையொட்டி டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து எழுச்சி உரையாற்றினார் பிரதமர் மோடி. அப்போது உலகத்திற்கே மிகப்பெரிய நம்பிக்கையை இந்தியா விதைத்துள்ளதாக தெரிவித்தார். பிரதமர் மோடி செங்கோட்டையில் தொடர்ந்து பத்தாவது முறையாக தேசிய கொடியை ஏற்றினார். செங்கோட்டையில் தேசிய கொடி பட்டொளி வீசி பறந்தபோது இருபத்தோரு குண்டுகள் முழங்கப்பட்டன. உள்நாட்டு தயாரிப்பான மார்க் த்ரீ துருவ் ரகத்தைச் சேர்ந்த இரண்டு அதிநவீன இலகுரக ஹெலிகாப்டர்கள் மூலம் வண்ணமலர்கள் தூவப்பட்டன. சென்னை கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். நாடு முழுவதும் சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சென்னை தலைமைச் செயலக கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து தேசிய கொடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். சுதந்திர தின விழாவில் அமைச்சர்கள் துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின், எம் எல் ஏக்கள், அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அட்டாரி வாகா எல்லையில் தேசிய கொடி இறக்கும் நிகழ்வு ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் விமரிசையாக நடைபெற்றது. பஞ்சாபில் உள்ள அட்டாரி மற்றும் பாகிஸ்தானின் எல்லையான வாகாவில் தினசரி இருநாட்டு தேசிய கொடிகள் ஏற்றப்பட்டு மாலை இறக்கப்படுவது வழக்கம். நேற்று நாட்டின் சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டதையொட்டி ஆயிரக்கணக்கான மக்கள் இருபுறமும் திரண்டனர். இந்திய வீரர்களின் மிடுக்கான அணிவகுப்புடன் ஜெய்ஹிந்த் முழக்கத்துடன் இந்திய தேசிய கொடி இறக்கப்பட்டது. இதனை இந்திய மக்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். சுதந்திர தினத்தையொட்டி தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழகத்தில் பத்தொன்பது சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக புழல் சிறையில் பத்து சிறைவாசிகளும், கடலூர் சிறையில் நான்கு சிறைவாசிகளும், திருச்சி சிறையில் மூன்று சிறைவாசிகளும், வேலூர் சிறையில் இரண்டு சிறைவாசிகளும் என பத்தொன்பது சிறைவாசிகள் தமிழக அரசின் உத்தரவுப்படி சுதந்திர தினமான நேற்று விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சுதந்திர தினத்தையொட்டி நடைபெற்ற பொது விருந்தில் பங்கேற்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நூறு வயது வரை வாழ வேண்டும் என மூதாட்டி ஒருவர் வாழ்த்தினார். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட பொது விருந்தில் கலந்து கொண்ட அமைச்சர்கள் உதயநிதி, சேகர்பாபு மற்றும் மேயர் பிரியா உள்ளிட்டோர் பக்தர்களுடன் அமர்ந்து அறுசுவை உணவு உண்டனர். தொடர்ந்து அமைச்சர் உதயநிதி பக்தர்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கிய போது மூதாட்டி ஒருவர் அவரை நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என வாழ்த்தினார்.
மதுரை மாவட்டம் பேரையூர் அருகே தலித் பெண் ஊராட்சி மன்ற தலைவர் போலீஸ் பாதுகாப்புடன் தேசிய கொடி ஏற்றினார். பழையூர் தலித் பெண் ஊராட்சி மன்ற தலைவர் வித்யாவுக்கு ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் சிலருடன் முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் சுதந்திர தின விழாவில் கொடியேற்ற விடாமல் தகராறு செய்யப்போவதாக தகவல் வந்துள்ளதாக மதுரை மாவட்ட எஸ் பி சிவபிரசாத்திடம் வித்யா புகார் மனு அளித்தார். இந்நிலையில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பழையூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு வந்த வித்யா போலீஸ் பாதுகாப்புடன் தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையில் இருந்து கீழ்பவானி வாய்க்காலில் முதல் போக நன்செய் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. அணை திறக்கப்பட்டதும் மதகுகளை திறந்து வைத்ததும் சீறிப்பாய்ந்த தண்ணீரில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுங்கரா மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் மலர்தூவி வரவேற்றனர். சின்ன கவுண்டர், தேவர் மகன் போன்ற திரைப்படங்கள் வந்தபோது எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை என கூறிய நடிகர் சரவணன், ஊடகங்கள் அதிகரித்ததால் கிராமங்கள் வரை செய்திகள் சென்றடைந்து ஏற்படும் விளைவு இது எனவும் தெரிவித்தார்.
சின்ன கவுண்டர் படம் வர்றப்ப ஒன்றுமே நடக்கலை, தேவர் மகன் படம் வர்றப்ப ஒன்றுமே நடக்கலை. இப்போ மட்டும் ஏன் நடக்குது? ஊடகங்கள் பெருத்து போயிருக்கீங்க, இவ்வளோ ஊடகங்கள் பெருத்து போய் குக்கிராமங்களுக்கு கூட செய்திகள் போய் சேருது. அதனால வர்ற விளைவுகள் தான் இது. அது வந்து க எல்லாத்தையும் கடவுள் பார்த்து அடக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
கோவை மாவட்டம் ஆச்சிப்பட்டியில் அதிமுக எழுச்சி மாநாடு குறித்த விளம்பர ஸ்டிக்கர் ஒட்டி ராட்சத பலூன் பறக்கவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, அதிமுக எம் எல் ஏக்கள் பொள்ளாச்சி ஜெயராமன், தாமோதரன் கலந்து கொண்டு பலூனை வானில் பறக்கவிட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, காவல்துறை மிகவும் மோசமாக நடப்பதாகவும் திமுகவின் அடிமையாக செயல்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார். சென்னை பல்லாவரத்தில் நித்யானந்தா ஆசிரமத்தால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த அரசு நிலத்தை அதிகாரிகள் ஜேசிபி வாகனம் மூலம் அகற்றினர். பச்சையம்மன் நகர் குவாரி சாலை பகுதியில் நித்யானந்தா ஆசிரமம் உள்ளது. இந்த ஆசிரமம் அரசுக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமித்துள்ளதாக புகார் எழுந்தது. அதைத் தொடர்ந்து அதிகாரிகள் நில அளவீடு செய்தபோது சுமார் ஒரு ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருப்பது தெரியவந்தது. இந்நிலையில் தாசில்தார் ஆறுமுகம் தலைமையில் போலீசார் பாதுகாப்புடன் அரசு நிலம் மீட்கப்பட்டது. நாங்குநேரி பள்ளி மாணவன் மற்றும் அவரது தங்கை ஆகியோரை மருத்துவமனையில் நேரில் சந்தித்ததாகவும் அவர்கள் உடல் நலம் தேறி வருவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
மற்றும் அவனது உடன் பிறந்த தங்கை சந்திராதேவி ஆகிய இருவரையும் மருத்துவமனையில் நேரில் சந்திக்கிற ஒரு சூழல் அமைந்திருக்கிறது. நலமுடன் இருக்கிறார்கள். நல்ல மருத்துவம் அளிக்கப்பட்டிருக்கிறது. சந்திராதேவியை பொறுத்தவரையில் வீடு திரும்பக்கூடிய அளவுக்கு அவருடைய உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. சின்னதுரை இன்னும் சில நாட்கள் ஐசியு பிரிவிலே இருக்க வேண்டும். இருபத்தி ஓரு இடங்களில் வெட்டுக்காயங்கள் இருக்கின்றன. குறிப்பாக வலது கை, வலது கால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கவனத்தோடு மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்ததன் விளைவாக அவர் மீண்டும் இயல்பாக இயங்கக்கூடிய அளவுக்கு கை மற்றும் கால்கள் கால் மறுபடியும் இயல்பாக இயங்கக்கூடிய அளவுக்கு மருத்துவம் வழங்கப்பட்டிருப்பதை கல்லூரி முதல்வர் எடுத்துரைத்தார்.
இந்திய திருநாட்டின் சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கோலாகலமாக நேற்று கொண்டாடப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்தில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர், பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், பல்வேறு கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் மற்றும் உயரதிகாரிகள் பங்கேற்றனர்.
அடுத்த ஆண்டில் பிரதமர் மோடியால் தனது வீட்டில் மட்டுமே தேசிய கொடியை ஏற்ற முடியும் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். மீண்டும் செங்கோட்டையில் கொடியேற்றுவேன் என்ற பிரதமர் மோடியின் பேச்சு குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், வெற்றி பெறுவதும் தோல்வியடைவதும் மக்களின் கைகளில் இருப்பதாக தெரிவித்தார். மீண்டும் செங்கோட்டையில் கொடியேற்றுவேன் என கூறியது பிரதமரின் ஆணவத்தை காட்டுவதாகவும் கார்கே கூறியுள்ளார். சுதந்திர தின உரையில் கூட எதிர்க்கட்சிகளை விமர்சனம் செய்பவரால் எப்படி நாட்டை கட்டி எழுப்ப முடியும் எனவும் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பியுள்ளார். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையிலான குழு நாங்குநேரி சம்பவத்தை மட்டும் பார்க்காமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளிலும் நிலவும் நச்சுக் கருத்துகள் குறித்து ஆராய வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.
சந்துரு அவர்களின் தலைமையில் ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்திருக்கிறார். இது நான்குநேரி பெருந்தெருவிலே நடந்த சம்பவத்தை பற்றி மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முழுவதும் கல்வி வளாகங்களில் நடைபெறுகிற சாதிய மதவாத பிரச்சினைகள் குறித்து, மாணவர்களிடையே நச்சு கருத்துக்களை பரப்புகிற நடவடிக்கைகள் குறித்து விரிவாக ஆய்வு செய்ய வேண்டும். இதுபோன்ற நடவடிக்கைகளை தடுப்பதற்கு நீதிபதி சந்துரு அவர்களின் தலைமையிலான ஆணையம் நல்ல வழிகாட்டுதலை தரும் என்று நான் நம்புகிறேன்.
நாடு முழுவதும் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் வசூலிக்கப்படும் சுங்கக் கட்டணம் குறித்து தணிக்கை செய்ய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடியில் விதிகளுக்கு முரணாக இருபத்தி எட்டு கோடி ரூபாய் கூடுதல் சுங்கக் கட்டணம் வசூலிக்கப்பட்டிருப்பது இந்திய தலைமை கணக்காயரின் தணிக்கை அறிக்கை மூலம் தெரியவந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். வரம்பு மீறி பேசும் ஆளுநரை தமிழக காவல்துறை கைது செய்வதற்கும் அதிகாரம் இருக்கிறது எனவும், வரமாட்டோம் என்று சொன்னவுடன் இல்லாத மழையை காரணம் காட்டி ஆளுநர் ரவி தேநீர் விருந்தை ரத்து செய்ததாகவும் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி விமர்சித்துள்ளார்.
இந்த தீர்மானத்தை ஒரு ஒரு முறைக்கு பதிலாக இரண்டு முறை அனுப்பி ஆளுநர் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் அவருக்கு அதுக்கான அதிகாரமே இல்லை. நாளைக்கு இது வழக்கிற்கு சென்றால் அவர் கைது செய்யப்படுவார். நீங்கள் வந்து தமிழகத்தில் அவர் அத்துமீறி நடந்து கொண்டார் என்று சொல்லி அவர் மீது வழக்கு தொடரலாம், கைது செய்யலாம். ஒரு மாநில அரசிற்கு அந்த உரிமை உண்டு. அவர் அதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். மம்தா பானர்ஜி சிபிஐயே கைது செஞ்சு போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சாங்க. நீங்கள் அதனால் அது வந்து இன்னும் ஒரு நீண்ட காலம் இல்லை. இவங்க அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஆளுநர் பேசுவது தவறு, செயலாற்றுவது தவறு. அதனால தான் இன்றைக்கி நாங்கள் எங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே அவருடைய தேநீர் விருந்துக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டோம். அவர் மழையே பெய்யல, ஆனால் அவர் மழையின் காரணமாக ஒத்தி வைக்கிறேன்னு ஒரு பொய் சொல்லியிருக்கார். இன்றைக்கி தே நாங்கள்லாம் வரலன்னு சொன்ன உடனே தேநீர் விருந்து அவர் வந்து கேன்சல் பண்ணிட்டார். ஏன்னா வெறும் அண்ணாமலைக்கு டீ கொடுக்குறதில்ல, எடப்பாடிக்கு டீ கொடுக்குறதில்ல அவருக்கே சந்தோஷம் இல்லை.
காய்கறி வியாபாரி ஒருவருடன் மதிய உணவு சாப்பிட்டது தொடர்பான புகைப்படத்தை காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி பகிர்ந்துள்ளார். ராகுல்காந்தி பகிர்ந்துள்ள புகைப்படத்தில் பணவீக்கத்தால் தான் பெற்ற சிரமங்களை காய்கறி வியாபாரி ரமேஸ்வர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ட்வீட் செய்துள்ள ராகுல்காந்தி கோடிக்கணக்கான இந்தியர்களின் நிலையை வெளிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். பாதகமான சூழலிலும் புன்னகையுடன் முன்னேறும் இதுபோன்றவர்கள் இந்தியாவின் விதியை உருவாக்குபவர்கள் என ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார்.
அரசு மருத்துவமனைகளுக்கு வரும் நோயாளிகளுக்கு தகுந்த சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாகர்கோவிலைச் சேர்ந்த மூன்று வயது ஆண் குழந்தைக்கு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் வெறிநாய்க்கடிக்கான மருத்துவ சிகிச்சை அளித்து குழந்தை இறந்துவிட்டதாக கூறிய நிலையில், கேரளாவில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு குழந்தை தற்போது நல்ல நிலையில் இருப்பதாக பெற்றோர் கூறியதாக செய்திகள் வந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்ட பிரச்சினையால் பழுப்பு நிலக்கரி மற்றும் மின் உற்பத்தியில் பாதிப்பு ஏற்பட்டதாக என் எல் சி தலைவர் பிரசன்னகுமார் தெரிவித்துள்ளார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் நெய்வேலி என் எல் சி நிறுவன தலைவர் பிரசன்னகுமார் தேசிய கொடியேற்றி வைத்து உரையாற்றினார். அப்போது அவர் பேசும்போது என் எல் சி சுரங்கத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் பிரச்சினையால் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது என்றார். பழுப்பு நிலக்கரி உற்பத்தி எண்பத்தைந்து சதவீதமும் மின் உற்பத்தி எழுபத்தாறு சதவீதமும் மட்டுமே எட்ட முடிந்தது எனவும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் உள்ள கல்வி நிலையங்களின் பெயர்களில் உள்ள சாதிய பெயர்களை நீக்க மத்திய மாநில அரசுகளுக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் பள்ளி மாணவன் சக மாணவர்களால் வெட்டப்பட்ட சம்பவத்தை சுட்டிக்காட்டி வழக்கறிஞர் ஒருவர் பொதுநல மனுவை தாக்கல் செய்துள்ளார். அதில் கல்வி நிலையங்களின் பெயர்களுடன் சாதி பெயரை சூட்டியுள்ளது பாகுபாட்டை ஏற்படுத்துவதாகவும் சாதிய பெயர்களை அங்கீகரிப்பது எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் தெரிவித்துள்ளார். பள்ளி மாணவர்கள் கைகளில் வண்ணக் கயிறுகள் கட்டப்படுவதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மறைந்த முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் பேத்தி கமலி காமராஜ் வலியுறுத்தியுள்ளார். நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் சக மாணவர்களால் வெட்டி படுகாயமடைந்த மாணவர் மற்றும் அவரது சகோதரியை காமராஜர் பேத்தி கமலி காமராஜ் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், பள்ளி மாணவர்கள் கைகளில் பல வண்ண கயிறுகள் மூலம் ஜாதிகளை அடையாளப்படுத்தி அவர்கள் ஒரு விதமான சூழலுக்கு தள்ளப்படுவதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக ஏழு நாட்களுக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்காலின் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல், அந்தமான் மற்றும் மன்னார் வளைகுடா கடற்பகுதிகளில் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமிழகத்திற்கு பத்து டி எம் சி தண்ணீர் திறந்துவிட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்திற்கு பத்து டி எம் சி தண்ணீரை திறந்துவிட முடிவு செய்துள்ளதாகவும் அதற்கான பணி ஏற்கனவே துவங்கிவிட்டது எனவும் தெரிவித்தார். மேகதாது அணை தற்போது இருந்திருந்தால் மேலும் அதிக அளவு நீரை கொடுத்திருக்க முடியும் எனவும் இதை புரிந்து கொண்டு மேகதாது அணையை கட்ட தமிழகம் அனுமதிக்க வேண்டும் எனவும் டி கே சிவக்குமார் கூறியுள்ளார். ஆவணி மாத பூஜைக்காக சபரிமலை கோவில் நடை மாலை திறக்கப்படுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை மாதாந்திர பூஜைக்காக ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் ஐந்து நாட்கள் திறக்கப்பட்டு அப்போது பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவர். அதன்படி ஆவணி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுகிறது. மேலும் மாதாந்திர பூஜை முடிவடைந்து வரும் இருபத்தி ஓராம் தேதி இரவு பத்து மணிக்கு கோவில் நடை சாத்தப்படுகிறது.
கேரளாவில் கண் பார்வையற்ற ஆசிரியரை அவமதித்த விவகாரத்தில் காங்கிரஸ் மாணவர் பிரிவு நிர்வாகி உட்பட ஆறு பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். எர்ணாகுளத்தில் உள்ள மகாராஜாஸ் கல்லூரியில் கண் பார்வையற்ற ஆசிரியர் ஒருவர் அரசியல் அறிவியல் பிரிவில் பணிபுரிந்து வருகிறார். அவர் வகுப்பறையில் பாடம் நடத்திக் கொண்டிருந்தபோது அவரை கிண்டல் அடித்து மாணவர்கள் ஒருவருக்கொருவர் விளையாடியும் வீடியோ பதிவு செய்து சமூக வலைதளங்களிலும் பகிர்ந்தனர். இந்த செயலில் ஈடுபட்ட காங்கிரஸ் மாணவர் பிரிவு தலைவர் ஃபாசில் உட்பட ஆறு பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் மனைவி மதிவதனி மற்றும் மகள் துவாரகா உயிருடன் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக டென்மார்க்கில் வசிக்கும் மதிவதனியின் சகோதரி வெளியிட்டுள்ள காணொலியில் இருவரையும் அண்மையில் சந்தித்ததாகவும் அவர்களுடன் உணவு உண்டதாகவும் தெரிவித்துள்ளார். இறுதி யுத்தத்தின் போது இருவரும் இறந்துவிட்டதாக செய்திகள் வெளியான நிலையில் அவர்கள் தற்போது உயிருடன் இருப்பதை அறிந்து சந்தித்து வந்ததாக கூறியுள்ளார். இது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக கூறிய அவர் இதனை கடவுள் அளித்த வரமாக பார்ப்பதாக நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். பள்ளி பாடத்திட்டத்தில் போக்சோ சட்டம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த கேரள அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பான வழக்கில் அடுத்த கல்வியாண்டு முதல் போக்சோ குறித்த பாடங்கள் பள்ளி பாட புத்தகங்களில் இடம்பெறும் என அம்மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் தெரிவித்தது. இதையடுத்து பள்ளி மாணவர்கள் ஒருவருக்கொருவர் சம்மதத்துடன் உடல் உறவு வைத்துக் கொள்வதற்கு காரணம் போக்சோ குறித்த விழிப்புணர்வு இல்லாததே என கருத்து தெரிவித்த கேரள உயர்நீதிமன்றம் இதுகுறித்து ஒரு வாரத்தில் பதில் மனு அளிக்க மத்திய அரசுக்கும் உத்தரவிட்டது. திரையுலகில் நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நடிகர் ரஜினிகாந்த் உத்தரகண்டின் குகுசீனா அருகே உள்ள பாபாஜி குகைக்கு சென்று தியானம் மேற்கொண்டார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தில் நடிகர் ரஜினியின் முதல் திரைப்படம் அபூர்வ ராகம் வெளியானது. தற்போது திரையுலகில் நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டை கொண்டாடும் நடிகர் ரஜினி தனது ஆன்மீக பயணத்தின் ஒரு பகுதியாக பாபா குகைக்கு சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேல் மலையேறி சென்று அங்கு தியானம் மேற்கொண்டார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுதந்திர தினத்தையொட்டி குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோருக்கு விருந்தளித்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. டெல்லி ராஷ்டிரபதி பவனில் நடந்த விழாவில் இந்தியாவுக்கான வெளிநாட்டு தூதர்களும் பங்கேற்பு. சுதந்திர தினத்தையொட்டி பஞ்சாப் மாநிலம் அட்டாரி வாகா எல்லையில் கொடியிறக்கும் நிகழ்வு. வீரர்களின் மிடுக்கான நிகழ்ச்சியை கண்டுகளித்த பொதுமக்கள். பள்ளி கல்லூரிகளில் நிலவும் நச்சுக்கருத்துகள் குறித்து ஆராய வேண்டும். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையிலான குழுவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தல். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக ஏழு நாட்களுக்கு தமிழ்நாடு, புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இமயமலை சுற்றுப்பயணத்தில் பாபாஜி குகையில் நடிகர் ரஜினி தியானம். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக மலையேறி சென்று தியானத்தில் ஈடுபட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.